Good evening friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4, Canto 3, Satyavan and Savitri. கதிரொளி பிரகாசம் கொண்டு வார்த்து வடிக்கப்பட்ட பொற்பதுமையாக திகழும் பெண்ணே, என்னுடைய ஏகாந்தமான எல்லைகளுக்குள் வந்துள்ள திருமகளே, வேனிற் காலத்தை காட்டிலும் பிரகாசமானவளாக நீ திகழ்கிறாய். இங்கு நான் காண்கின்ற மலர்களை விட நீ ஒளி பொருந்தியவளாக காட்சியளிக்கிறாய். என்னுடைய ஆன்மாவின் நாட்களை ஒளியால் நிரப்பும் வண்ணம் வைகறையாக நீ இப்போது அவதரித்தாய். I know that mighty gods are friends of earth amid the pageantries of day and dusk. Long have I travelled with my pilgrim soul, moved by the marvel of familiar things. Page number 400. வலிமை வாய்ந்த உன்னதமான கடவுளர்கள் இந்த புவியின் நண்பர்களாக இருக்கிறார்கள் என்பதை நான் அறிவேன். தேடலுடன் இருக்கின்ற என்னுடைய யாத்ரீக ஆத்மாவுடன் எத்தனையோ பகல் இரவுகளை கண்டவாறு நான் நீண்ட பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். என்னுடைய பயணத்தின் போது வழிநெடுகிலும் காண்கின்ற எனக்கு பரிச்சயமான பொருள்கள் வெளிப்படுத்துகின்ற அற்புதம் கண்டு நான் நெகிழ்ந்திருக்கிறேன். Earth could not hide from me the powers she veils, even though moving amid an earthly scene and the common surfaces of terrestrial things. My vision saw unblinded by her forms. The Godhead looked at me from familiar scenes. Page number 401. தன்னுடைய பெரும்பான்மையான ஆற்றல்களை திரையிட்டு மறைத்துள்ள புவியானது என்னிடம் எதையும் மறைத்து வைக்க முடியாமல் அனைத்து ஆற்றல்களையும் எனக்கு வெளிப்படுத்தி விடுகிறது. பூமி சார்ந்த காட்சிகளிடையே நாம் வாழ்ந்த போதும், எல்லோருக்கும் பொதுவான பூமியின் புற எல்லை பகுதிகளில் நான் செய்யப்பட்ட போதும், என்னுடைய பார்வையானது அவளுடைய புறத் தோற்றங்களால் மறைக்கப்படாமல் அவற்றை கடந்து உள்ளார்ந்து நோக்கும் திறன் பெற்றதாக விளங்குகிறது. எனக்கு பரிச்சயமான எல்லா காட்சிகளில் இருந்தும் கடவுள் தன்மையானது என் மீது பார்வை பதிந்துள்ளது. ஒளியுடன் பிரகாசிக்கின்ற விண்ணின் திரைகளுக்கு பின்னால் வைகறை பெண்ணுடைய கன்னி மணவிழா வைபவங்கள் நடைபெறுவதை நான் கண்டுள்ளேன். ஒளியார்ந்த காலை பொழுதுகளின் சந்தோஷம் மிகுந்த காலடிகளுடன் போட்டியிட்டவாறு விடியலின் உறக்கமார்ந்த கரையோரங்களில் நான் நடந்துள்ளேன். சூரிய ஒளியின் ஆளுகைக்கு உட்பட்ட பொன்மயமான பாலைவனத்தின் அக்னி பிரகாசத்துடன் கூடிய உன்னதமான பாதைகள் மீது நடந்தவாறு நான் நடந்து வந்துள்ளேன். இதோடைய அடுத்த தொடர்ச்சி நாளை பார்ப்போம்.